இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சேவிங்ஸ் பண்ணும்போது பணம் பத்திரமா இருக்கும்.
சரி.
ஆனா இங்க புரிதல் என்ன, சேவிங்ஸ் பண்ணாலே பணம் பத்திரமாலாம் இருக்காது.
என்ன தவறுகள்லாம் மக்கள் பண்றாங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல?
இல்ல என்ன தவறு பண்ணலேன்னு கேட்டீங்கன்னாலும் கூட ஈஸி. ஏன்னா இவங்க பண்ற தவறு அவ்வளோ இருக்கு. இந்த 10வது பையன் பாத்தீங்கன்னா, இந்த 1 ரூபா காயினை வச்சு இப்படி ரவுண்டை போட்டு ஏ யூனியன் பின்னு கூட போட்டுக்கிட்டே இருப்பான்.
<laughs> ஆமாங்க, ஆமா.
ஓகே, இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு லைஃப்ல அது எங்க பயன்படுத்தணுங்கிறது தெரியாது.
பயன்படு
பொருளாதாரத்துல அதோட பயன்பாடுகள் ரொம்ப அதிகம். 2015ல கேஷ் டிரான்சாக்ஷன் இந்தியாவுல வந்து 88%, ஆன்லைன்ல நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் வந்து 11% தான்.
ம். 22. ம்.
இன்னைக்கு அது அப்படியே தலைகீழா இருக்கு. இந்த ஜென்ரேஷன் ஸ்டாக் மார்க்கெட்ல அடி வாங்கும், இந்த ஜென்ரேஷன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல எதை போடுற அடி வாங்கும், இந்த ஜென்ரேஷன் ஏமாறும், இந்த ஜென்ரேஷன் புலம்பும், இந்த ஜென்ரேஷன் யூபிஐ கம்ப்ளைண்ட் சொல்லி எல்லாம் சொல்லும்.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் S.Karthikeyan. இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நாகராஜ் பாலசுப்ரமணியம் சார் தான் இருக்காரு. அவரை பத்தின ஒரு சின்ன அறிமுகம் சொல்லணும் அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட் துறையில ஒரு 20 ஆண்டுகள் அனுபவம் இருக்கு. ஃபினான்ஷியல் அட்வைசர், 4 புத்தகங்கள் ஆங்கிலத்துல பர்சனல் ஃபினான்ஸ் சம்பந்தமா எழுதியிருக்காரு. அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் சேவிங்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சம்பந்தமா நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். வணக்கம். நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் sir. Actually investment and savings இந்த விஷயம் இருக்குல்ல சார், சேவிங் பண்றதுக்கு மக்கள் ரொம்ப தைரியமா முன் வர்றாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா ஒரு தயக்கம் அவங்களுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல இது வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சேவிங்ஸ் பண்ணும்பொழுது பணம் பத்திரமா இருக்கும், இன்வெஸ்ட் பண்ண அப்படின்னு சொன்னோம்னா அந்த பணம் லாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை பயம்தான் இது.
சரி. ம்.
ஆனா இங்க புரிதல் என்ன, சேவிங்ஸ் பண்ணாலே பணம் பத்திரமாலாம் இருக்காது.
ம்.
நீங்க இன்னைக்கு ஒரு 10,000 ரூபாய் பத்திரமா டப்பால பூட்டி வச்சுட்டு அது ஒரு 5 வருஷம் கழிச்சு எடுத்தீங்கன்னா அதோட மதிப்பு 10,000மாவே இருக்காது.
ம்.
ஓகே, அது இன்ஃபிளேஷன்ல அதோட மதிப்பு கம்மியாகத்தான் செய்யும்.
கரெக்டுங்க.
ஓகே, ஒரு சாதாரண ஒரு விஷயம் இன்னைக்கு வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் தெரியும். எங்க அம்மாவுக்கு நான் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன்.
ம்.
நான் 10 ரூபா கொடுத்து பால் பாக்கெட் வாங்கும் பொழுது அதுல கிட்டத்தட்ட 250 ml இருக்கும். இன்னைக்கு ஒய்ஃபுக்கு நான் தான் பால் பாக்கெட் வாங்கிட்டு வர்றேன். அதே 10 ரூபாய்க்கு வெறும் 160 ml தான் தர்றான். அப்ப அந்த 10 ரூபாயோட மதிப்பு வந்து எவ்வளவு தூரம் பாதிக்கு பாதி கம்மியாகுது இல்ல.
ம்.
அப்போ சேவிங்ஸ்ன்னு ஒரு பேர்ல பணத்தை நீங்க ஒரே இடத்துல பதுக்கி வைக்கிறது இருக்கு இல்லையா, அதுவும் மதிப்பை கம்மி பண்ணத்தான் செய்யும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த பணத்தை பெருக்கிறதுக்கான வழி இருக்குல்ல, அது கம்ஸ் வித் ரிஸ்க்.
ம்.
நம்மள என்ன பண்றது, ரிஸ்கை மட்டும் பாக்குறான்.
ம்.
ரிஸ்க் இல்லாமலாம் எங்கேயும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. அப்போ முடியாது.
ரிஸ்க் இல்லாம ரஸ்க் சாப்பிட முடியாது.
ஆமா. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய ரிஸ்கை பத்தி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது முக்கியம்தான்.
ம்.
அதே நேரத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுனால கிடைக்கக்கூடிய ரிவார்டை தெரிஞ்சுக்கணும். அதுக்கான அவேர்னஸ் இங்க ரொம்ப கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன் சார். வேற ஒன்றும் இல்லை. ப்ராப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது சேவிங்ஸை காட்டிலும் பல மடங்கு பெட்டரான ஒரு விஷயம். உங்க லைஃப் ஸ்டைல் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதோ இல்ல எதிர்காலத்துல வரக்கூடிய இன்ஃபிளேஷனை டேக்கிள் பண்றதுக்கோ வெறுமனே சேவ் பண்ணா மட்டும் பத்தாது.
Super sir. நீங்க முதல் கேள்வியிலேயே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை டச் பண்ணியிருக்கீங்க. அதாவது இந்த காலத்துல பசங்க, யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. ஆனா எங்க போறது, என்ன பண்றதுன்னு தெரியாம நிறைய தவறுகள் பண்றாங்கன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இந்த செக்மெண்ட்ல நிறைய விஷயங்கள் நம்ம பேச போறோம். அந்த கேள்வியும் நம்ம அதை பத்தி டீல் பண்ண போறோம். இப்போ சேவிங்ஸ் எது, இன்வெஸ்ட்மெண்ட் எது அப்படிங்கிற ஒரு புரிதல் மக்களுக்கு இல்லாமயே இருக்கு சார். உங்களுடைய விளக்கம்.
இல்லை சார், இப்போ நீங்க ஒரு கம்பேரிசன் நம்ம போவோம்.
ம்.
நீங்க இன்னைக்கு வந்து ட்ரம்ப் டாரிஃப் அப்படின்னு சொன்னா உலக நாடுகள்லாம் நடுங்குது இல்லை?
நடுங்குறேன். ம்.
ஆமா, நீ ஒத்தாளு உட்காந்துட்டு இவ்வளவு ரூல்ஸ் போட்டுட்டு இருக்காரு. அது அந்த பலம் எங்க இருந்து வந்துச்சு? அவர் ட்ரம்புக்கான பலம் அப்படிங்கிறது, ட்ரம்ப் என்ன தனிப்பட்ட முறையில் ஒரு 100 ஆணை அடக்கிட்டு வந்தாரு என்ன, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த பலம் அப்படிங்கிறது அந்த அமெரிக்காவுடைய பொருளாதாரம் அவர் கொடுக்கக்கூடிய பலம் அது.
ம்.
அப்ப அந்த பொருளாதாரம் எங்க இருந்து வந்துச்சுன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய நிதி மேலாண்மை நல்லா இருக்கிறதுனால வந்த பலம் அது.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு ரொம்ப சிம்பிள் கம்பேரிசன் நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அமெரிக்காவுல குறைஞ்சது 65% ஹவுஸ் ஹோல்ட்ஸ், 65% குடும்பங்கள் வந்து பணத்தை மியூச்சுவல் ஃபண்டுகள்லையும் ஸ்டாக்குகள்லையும் இன்வெஸ்ட் பண்றாங்க.
ம். ஓ!
ஓகே, குறைஞ்சது 65% குடும்பங்கள் வந்து அவங்களுடைய சேவிங்ஸை இன்வெஸ்ட்மெண்ட்டா எங்க வச்சிருக்காங்கன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்டுகள்ல வச்சிருக்காங்க.
ம்.
இந்தியாவுல
கிடையாது.
கிடையவே கிடையாது. அது 2% தாண்டறதுக்கே முக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகே, ரொம்பவுமே கம்மியான ஒரு இடத்துல இருக்கு.
ம்.
ஆனா இன்னொரு கான்ட்ரவர்சியை நீங்க பார்க்கணும்.
ம்.
என்னன்னா, யூபிஐ வந்து இந்தியாவில் இருக்கு இல்லையா?
ஆமா.
யூபிஐ டிரான்சாக்ஷன் இந்தியாவில் இருக்குல்ல. உலகத்திலேயே மிகப்பெரிய அளவுல டிரான்சாக்ஷனை கையாளுறது அப்படிங்கிறது இந்த விசா கார்டு, மாஸ்டர் கார்டு இதெல்லாம்.
ம்.
லாஸ்ட் ஆகஸ்ட்ல இந்த யூபிஐயோடைய டிரான்சாக்ஷன் ஆர்பிஐ தரவுகள் படி பார்த்தா விசா மாஸ்டர் கார்டோட டிரான்சாக்ஷனை காட்டிலும் அதிகம்.
ஓ!
ஆனா யூபிஐ எங்க இருக்குது? இந்தியாவில மட்டும் இருக்கு.
இந்தியால. ஆ.
விசா எங்க இருக்குது? உலகம் ஃபுல்லா இருக்கு.
உலக நாடு.
உலகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு டிரான்சாக்ஷன் மெத்தட் இந்த விசா. அதோடைய டிரான்சாக்ஷனை யூபிஐ டிரான்சாக்ஷன் அப்படின்னா மால்கள்லாம் பூரா டிஜிட்டலா போயிட்டாங்க.
ஆமா, ஆமா.
ஆனா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, அவன் 60% பணத்தை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்குள்ள வச்சிருக்கான். 60%
சரி.
அவனோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடா இருக்கு. நம்மளது 2% தாண்டி இருக்கு
சரி, அது எங்க உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கிறீங்க நீங்க? மக்கள் அவேர்னஸ் இல்லையா?
சார்.
இல்ல அப்படியே சொல்லிட்டு நம்ம விட்டுட முடியாதுல்ல?
அவேர்னஸ் இல்லை அப்படிங்கறத ஒத்துக்கலாம், அதுல தப்பு இல்லை.
ம்.
பட் வந்து பிரச்சனை எங்கன்னா, இது ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் சார். இது அவனுக்கு புதுசா இருக்குல்ல இந்த ஏரியா.
ம். ம்.
இப்போ யூஎஸ்ல வந்து நீங்க 50% நம்ம பேசணும், டேட்டா பேசணும்ல. அவன் இன்னும் இந்த ஜென்ரேஷன்லயே ஸ்டார்ட் பண்ணா ஸ்டாக்குகள்லையும் மியூச்சுவல் ஃபண்ட்லையும் இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது இல்ல. யூஎஸ்ல பல வருஷம் பல ஜென்ரேஷன்களா அதில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு அது பழகி போன ஒரு விஷயம். நம்மால் ஒரு கொஞ்சம் இப்போ 2 லட்ச ரூபா கிடைச்சிச்சுன்னா இதை ஊர் வெளியே இப்போ 2000 ஒரு சென்ட் இடம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கக்கூடிய கேட்டகரி. நம்மளோட ட்ரெடிஷனல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது
தங்கத்துல போடு, இல்ல மண்ணுல போடு, அதான் மண்ணுல போடு இல்ல பொண்ணுல போடு.
மண்ணில் போடு, லேண்ட் அண்ட் கோல்டு அப்படின்னு போடு, அவ்வளவுதான். ஸோ அதுலதான் அவன் அது அவன் இவன் நம்ம இதுல பழகிட்டோம், அவன் அதுல பழகிட்டான். அதனால கம்பேர் பண்ணும் பொழுது நம்ம பேசுறது ஈஸி. அவன் 50% வச்சிருக்கான், நம்ம 2% வச்சிருக்கான். ஆனா நம்ம அந்த ட்ரெடிஷனல் இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து இதை நோக்கி கொண்டு வரணும் இல்லையா, மக்களை கொண்டு வரணும் இல்லையா, அது இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுதான் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் சார். இப்போ இந்த ஹால்ல, ஆமா, இந்த ஹால்ல இருக்கக்கூடிய 5 பேர்த்துல யாரோடைய அப்பாவுமே கண்டிப்பா ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கவோ இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கவோ தெரியும்.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு முதல் தலைமுறைன்றீங்க. ஓ,
இப்ப அவங்க யாரும் நம்மளுக்கு தெரியாது.
கண்டிப்பா
ஆனா உறுதியா பேச முடியுது இல்ல.
சார். தெரிஞ்சாலும் கூட இன்னும் நம்ம அம்மா அப்பாக்கள் வந்து நம்ம கிட்ட, எப்பா என்னப்பா ஸ்டாக்ல போட்டுட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டுட்டு இந்த இடத்த வாங்கி போடப்பா, அது பாட்டுக்கு விலை ஏறிட்டே கிடக்குது அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் ஃபோர்ஸ் பண்றாங்க சார்.
ஏன்னா அவங்க பார்த்துருக்கு இல்ல அவங்க பார்த்துருக்காங்க சார். இடம் வாங்கி ஜெயிச்சவங்க நிறைய பேர் நம்ம முந்தின ஜென்ரேஷன், நம்ம அப்பா அம்மா ஜென்ரேஷன்ல பார்த்துருக்காங்க.
ம். ம்.
முதல்ல ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிறதோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறதோ இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் இதுதான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன். இதுல தப்புகள் நடரும், ஏமாறுவாங்க. இதை ரெடி பண்ணி கொண்டு வரக்கு காலகட்டம் ஆகும். இப்போ என்னோட அடுத்த ஜென்ரேஷன் இருக்குல்ல, எனக்கு அடுத்து வரக்கூடிய என் பையன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது.
ம்.
அவனுக்கு எங்க போடணுங்கிறது தெரியும், எது கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது தெரியும். நம்ம நடுப்பட்ட ஜென்ரேஷன்ல மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஓகே, பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஏன் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னா, பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஏன் அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லைன்னா, முதல் அடிப்படை கேள்வி அவங்க யாரை பார்த்தாங்க முதல்ல?
ம்.
இங்கே நீங்க வாரன் பஃபட்டை நம்ம படிக்கிறோம், நம்ம பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ம்.
நீங்க அந்த மாதிரி யாராவது ஒரு ஆளை இந்தியாவுக்குள்ள ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா அப்படி எல்லாம் ஒருத்தரும் கிடையாது. இப்போ நீங்க சினிமாவில் நடிக்க போறேன்னு ஊர்ல இருந்து கிளம்பி வர்ற ஆளெல்லாம் நிறைய பேர் நம்ம பாக்குறோம்.
ஆமா.
ஏன்னா அவனுக்கு ப்ரொஜெக்ஷனுக்கு ரோல் மாடலுக்கு ரஜினி, கமல், விஜய், அஜித்னு எல்லா ரோல் மாடல்ஸும் அவன் கண்ணு முன்னாடி இருக்கு, எல்லாத்துக்கும் தெரியுது. ஓகே, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு இங்க என்ன ரோல் மாடல் பில்ட் பண்ணி வச்சிருக்கீங்க இந்தியாவுல?
ம்.
வாரன் பஃபட்ல ஆரம்பிப்பீங்களா, இல்ல லிவர்ஸ் மோர்ல ஆரம்பிப்பீங்களா, எதுல ஆரம்பிப்பீங்க? அப்போ இது இது எல்லாம் காமிக்காம, பட் அவங்க யாரு பார்த்திருக்காங்க? நடம் வாங்கி தங்கம் வாங்கி ஜெயிச்ச அவங்க பெரியப்பாவையும் சித்தப்பாவையும் நம்ம பேரண்ட்ஸ் பார்த்திருப்பாங்க. கிரிக்கெட்ல ஜெயிச்ச சச்சின் மாதிரியோ இல்ல ரஜினி மாதிரி ஆட்கள் ஜெயிச்ச மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்ல ஜெயிச்ச பெரிய ஆளை நம்ம அப்பா அம்மாவுக்கு தெரியாது, யாரையும் அவங்க பார்த்தது கிடையாது.
ம்.
அப்ப அவங்க பார்த்ததெல்லாம் மாமா அன்னைக்கு 10 லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கி வச்சாருப்பா, இன்னைக்கு 1 கோடி ரூபாய்க்கு போயிருச்சு, வித்தாரு, பிரச்சனை தீர்த்துட்டாரு அப்படின்னு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவங்க புஷ் பண்ணதான் சொல்லுவாங்க, செய்வாங்க பேரண்ட்ஸ். அவங்கள தப்பு சொல்லி என்ன பண்ண முடியும்? அடுத்த ஜென்ரேஷன் தான் தெளிவு பண்ணணும், தெளிவா கொண்டு வரணும். இல்ல இவங்க தான்
எப்படி தெளிவுபடுத்தணும்ன்றீங்க? பேரண்ட்ஸ் கிட்ட போய் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல, புரியாதவங்க கிட்ட எப்படி புரிய வைக்கிறது?
என்ன சார் இதெல்லாம் நீங்க இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் எதையோ புரிய வைக்கிறாங்க.
இல்ல தெரியலையே, ஏதாவது ஒரு வழிமுறை இருந்தா சொல்லுங்க. என்ன லாபத்தை சம்பாதிச்சு காட்டணுமா அவங்க கிட்ட? இந்த பாருங்க போட்டுட்டேன், சம்பாதிச்சு வச்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு.
இல்ல இல்ல இல்ல, லாபத்தை சம்பாரிச்சு காட்டுறதுன்னா நீங்க அது தப்பான வழிமுறை. இப்ப நீங்க கள்ளக்கடத்தல் பண்ணி கூட லாபத்தை சம்பாரிச்சு காட்டலாம். லாபத்தை சம்பாரிச்சு காட்டினா எப்பா லாபம் வருதா போனெல்லாம் எந்த வீட்லயும் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஓகே, தொழில் என்னங்கிறத புரிய வைக்கணும்.
சரி.
ஓகே, தொழில் என்னங்கிறத புரிய. இப்ப நான் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் டைம் வரும்பொழுது எங்க அப்பா என்கிட்ட கேட்டது என்ன, பொருள் கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குதுன்னு தான் கேட்டார். பொருள் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கறது அவருடைய முதல் கேள்வியா இருந்துச்சு.
கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது.
எங்கப்பா என்னமோ காசு கொடுத்து வாங்கினேன், எங்க இருக்குது, வீட்டுல பீரோல வச்சிருக்கி, எங்க போய் காமிக்க முடியும்?
அவங்க புரிதல் அவ்வளவுதான்.
புரியுது இல்லை. அப்போ நீங்க லாபத்தை காட்டி பேரண்ட்ஸ் கன்வின்ஸ் பண்றது இல்ல வீட்டுல ஒய்ஃபை கன்வின்ஸ் பண்றது இல்ல, முதல்ல அது என்னங்கிறத புரிய வைக்கணும். ஓகே, ஒரு நிறுவனம் இருக்கு. ஓகே, ஒரு நிறுவனம் இருக்கு, அந்த நிறுவனம் நல்லா லாபம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த நிறுவனத்துல நானும் ஒரு பங்குதாரரா, நானும் ஒரு பார்ட்னரா சேர போறேன். அது நல்லா லாபம் பண்ணி, நல்லா தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அப்படித்தான் இதை கொண்டு போகணும். okay, நீங்க பேரண்ட்ஸ் கிட்ட போயிட்டு நான் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்றேன், அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது.
Super sir.
Okay, SBI bank, sorry recommendation இல்லை, சும்மா பேசுக்கு சொல்றேன்.
புரியுது, புரியுது. நல்லது.
எஸ்பிஐ பேங்க்கு இப்போ உங்களுக்கு அவருக்கு எஸ்பிஐ பேங்க் தெரியும்ல, அவங்க அப்பாவுக்கு உனக்கு தெரியும்ல.
ஆமா, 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 தெரியும்.
எஸ்பிஐ பேங்க் இத்தனை வருஷமா இருக்குப்பா, நல்லா லாபம் பண்ணிட்டு இருக்கு, எல்லா கிராமத்துலயும் வந்துட்டாங்க. அந்த கம்பெனியில நான் ஒரு பங்குதாரரா சேரலான்ட்டு இருக்கேன், கொஞ்சம் விலை கம்மியா இருக்கு, கொஞ்சம் வாங்கட்டா, இப்படி சொன்னா அவங்க புரிஞ்சுக்க முடியும்.
Super sir. நான் ஒரு பாயிண்ட் இதில் ஆட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா
ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ்க்கு நிறைய பேர் இன்டர்வியூ எடுக்கும்போது அவரும் விஷயத்துல ஒரு விஷயம் சொன்னேன். அதாவது ஒரு நாளைக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 62 ப்ராடக்டை நம்ம டெய்லி யூஸ் பண்றோம். டெய்லி யூஸ் பண்றோம். அது அந்த டெய்லி யூஸ் பண்ற அந்த ப்ராடக்ட்ல தயாரிக்கக்கூடிய பல நிறுவனங்கள் பங்குச்சந்தையில பட்டியலாயிருக்கு. ஸோ அதோட தேவைகள் நாளுக்கு நாள் அதிகரிக்க தான் போகுது அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. ஸோ அப்போ ஏன் நீங்க அந்த நிறுவனம் சார்ந்து நீங்க தேடி போய் முதலீடு பண்ணக்கூடாது ஸ்டாக் மார்க்கெட்லன்னு சொல்லி விஷயங்கள் பகிர்ந்திருக்கிறோம். அப்படி நம்ம நீங்க சொல்றதுதான் அந்த பாயிண்ட்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, நீங்க பொருள் அப்போ ஆமா நீங்க என் ப்ராடக்டை கண்ணில் காட்டுங்கிற உங்க பேரண்ட்ஸ் கிட்ட இன்வெஸ்ட் பண்ணி என் ப்ராடக்ட் என்ன, நீங்க சொன்ன கன்சூமர் குட்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஒரு சாதாரண விஷயமா பேசுங்க வீட்டுல.
எஸ்பிஐ நீங்க சன் டிவி பாக்குறீங்க. ஆமா.
உதாரணத்துக்கு பேஸ்ட் எடுத்துக்குவோம், நம்ம பேஸ்ட் எடுத்துக்குவோம். இன்னைக்கு கடந்த 10 வருஷத்துல கிராமப்புறங்கள்ல குச்சியில கை பல்ல விளக்குறவங்க இருந்து பெசன் பேஸ்ட் கன்வெர்ட் ஆனவங்களோட சதவீதம் கிட்டத்தட்ட 15-20% அதிகமாகுது வருஷத்துக்கு வருஷம்.
ம்.
5 வருஷத்துல 36% அதிகமாகுது. இன்னொரு 10 வருஷம் போச்சுன்னா இன்னும் அதிகமாகும். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஆள் எவ்வளவு பேஸ்ட் தேவைப்படும்? ஒரு நாளைக்கு ஒரு ஆள் 1 கிராம் பேஸ்ட் யூஸ் பண்றாலும் கூட பேஸ்ட் பல் விளக்கி துப்பியாச்சுன்னா மறுபடியும் எடுத்து யூஸ் பண்ண முடியும்.
ம்.
அது டெய்லி யூஸ் ஆகிட்டே இருக்கும், அணைஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ பேஸ்ட்ல நான் இன்வெஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன்ப்பா.
சூப்பர்.
ஓகே, அந்த ப்ராடக்டை பேஸ் பண்ணி நீங்க கன்வின்ஸ் பண்ணணும் உங்களோட பேரண்ட்ஸ். ஸ்டாக் மார்க்கெட்ல அவங்கள புஷ் பண்றதோ, இல்ல நீங்க ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதோ, இல்ல உங்க ஒய்ஃபை கன்வின்ஸ் பண்றதோ, ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது ஒரு இடம் தான். ஓகே, ஸ்டாக் மார்க்கெட் பேசுறது என்ன சொன்னா ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ண போறேன். நீங்க வீட்டுல காய்கறி வாங்கிட்டு வர போறேன்னா நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? காய்கறி வாங்கிட்டு வர போறேன்னு சொல்லுவீங்க. காய்கறி மார்க்கெட் வாங்கிட்டு வர போறேன்னா சொல்லுவீங்க?
இல்ல இல்ல
அப்போ நீங்க ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ண போறேங்கிற டைமே விட்டுருங்க. நான் ஸ்டாக் பங்குகள்ல அதையும் கூட விட்டுறலாம், இந்த நிறுவனத்துல அதையும் கூட விட்டுருங்க, இந்த ப்ராடக்ட்ல அந்த மாதிரி கொண்டு போனீங்கன்னா இது ஈஸியா ரீச் பண்ண முடியும்.
இந்த கம்பெனி சூப்பர் சார். நான் கேட்ட கேள்விக்கு தெளிவான விளக்கம் இப்போ லாஸ்ட்டாக சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல பேசும்போது அந்த தவறுகள் நான் நிறைய எங்கே போறதுன்னு தெரியாம தவறுகள் பண்றாங்க, பணத்தை இழக்கிறாங்க. நம்ம பேசினதுல என்ன தவறுகள்லாம் மக்கள் பண்றாங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல?
இல்ல என்ன தவறு பண்ணலேன்னு கேட்டீங்கன்னாலும் கூட ஈஸி. ஏன்னா இவங்க பண்ற தவறு அவ்வளோ இருக்கு. இங்க ஒண்ணு ரெண்டெல்லாம் இல்லை சார். இன்னைக்கு மக்கள் வந்து என்னன்னா அவங்களுக்கு ஈஸியா பணம் வேணும், சம்பாதிக்கணும்.
ம்
ஓகே, ஏதோ இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டாக் மார்க்கெட் எல்லாம் பணம் வருது அப்படின்னு அங்கங்க ஏதோ காதுல கேட்டுறாங்க. யாராவது ஒருத்தர் சும்மா போய் நான் உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணி 10% ரிட்டர்ன்ஸ் தர்றேன்னு சொன்னாலே தூக்கி பணத்தை கொடுத்துடுறாங்க.
ம்
அப்புறம் ஒரு 10 மாசம் கழிச்சு கம்ப்ளைண்ட் எழுதிட்டு வந்து கமிஷன் ஆஃபீஸ்ல நிக்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் வந்து சாதாரண மக்கள். கொஞ்சம் படிச்சவங்களா இருந்தா அவன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஆப்ல போய் ஏமாறுறான். ஒரு ரிஜிஸ்டர் பண்ண ஒரு மிகப்பெரிய புரோக்கரேஜ் பேர்ல 10 ஆப் இருக்கு. அதுல நான் 9 ஆப் வந்து டூப்ளிகேட் ஆப், உள்ள பணம் போயிருது.
ம்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஏமாறுறாங்க மக்கள். எது ப்ராப்பரான சேனலு, எது ப்ராப்பரான சேனல், எப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அணுகணும் அப்படிங்கிற அந்த அடிப்படை தளம் இருக்குல்ல, அங்கேயே நிறைய அவேர்னஸ் தேவைப்படுது. எஸ்ஐபியும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் வெவ்வேறு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள்கள் இருந்து ஆரம்பிச்சு,
இன்னொன்று சார், எஸ்ஐபியை ஒரு திட்டமாவே நான் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்றேன், எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லக்கூடிய நிறைய மக்கள் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்றேன், அதாவது மியூச்சுவல் ஃபண்டுங்கிறதே விட்டுறாங்க, எஸ்ஐபிங்கிறத ஒரு திட்டமா அவங்க வந்து நினைச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, அது நீங்க அது புரிய வைக்கணும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல எஸ்ஐபி போடு அப்படின்னு ஆரம்பிச்சதுல இருந்து அது எஸ்ஐபிங்கிறது ஒரு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட். எந்த ஒரு முதலீட்டையுமே மாசம் மாசம் தொடர்ச்சியா பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு அந்த கான்செப்ட் பேர் தான் எஸ்ஐபி.
ம்
முதல்ல இதை பத்தின அடிப்படை புரிதலை வந்து ஏற்படுத்தணும் சார். அடிப்படை புரிதலை ஏற்படுத்தணும். இது என்ன ஆக்சுவலா, இந்த ஒரு நீங்க ஒரு இடம் வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னா, இடம் வாங்க போறீங்கன்னா வீட்டுல சொல்லி பாருங்களேன், நான் ஒரு இடம் வாங்கலாம்னு இருக்கேன்னு சொன்னா அப்படியே லைனா மாமால இருந்து சித்தப்பா வந்து உட்காந்துருவாங்க.
ம்
இதப்பா அந்த பட்டா பாத்தியா, சிட்டா பாத்தியா, அந்த பக்கத்து இடத்துல ஏதோ கிணறு பிரச்சனை இருக்க மாட்டு இருக்குது, நான் அங்க போன வாரம் போகும்பொழுது வாய்க்கால் அது கொஞ்சம் புளிமேடா இருக்கு, இத்தனை பேர் இத்தனை அறிவுரை சொல்லுவாங்க ஒரு இடம் வாங்குறது அப்படின்னா. நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போடலான் இருக்கேன்னு சொல்லுங்க, குடும்பத்துல யாராச்சும் வந்து உட்காந்து இல்ல இல்ல அந்த ஃபண்ட் சரியில்லை, அதுல ஷார்ப் ரேஷியோ அப்படி இருக்கு, இதுல பேசுறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. இது ஒரு அப்போ இந்த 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 சூழ்நிலை ஏற்படுறதுக்கு இன்னும் 2 ஜெனரேஷன் தாண்டும்.
ம்
நான் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் போடுறேன் அப்படின்னு நாளைக்கு என் பேரன் சொன்னான்னா என் பையன் பெரியப்பா சித்தப்பா நல்லா லைனா உட்காந்துட்டு அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எதுக்கு போறேன், அதுல வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அதிகமாக அந்த காலகட்டம் இன்னும் வரும். அப்போ இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போடுறீங்கன்னா, ஏதாச்சும் ஒரு பணம் மார்க்கெட்ல போறோம்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு முன்னாடி அதுக்கு தகுதியான நபர்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. அதுக்கு தகுதியான நபர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க.
நபர்கள்.
ஒண்ணுமே வேண்டாம், செபியே டோல் ஃப்ரீ நம்பர்லாம் கொடுத்துருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசருக்கு.
ம் ம்
யாரோ ஒருத்தங்கிட்ட 1 கோடி ரூபா பணம், 10 லட்ச ரூபா பணம் கொடுக்குறீங்க இன்வெஸ்ட் பண்ணி, ஃபோன் பண்ணி செபிகிட்டே கேளு கொடுக்கலாமான்னு.
ம்.
இன்னைக்கு என்ன அந்த அதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் இல்லாமலாம் ஒன்றும் இல்லை.
இல்லை. ம்
மக்கள் வந்து வெறுமன ரிவார்ட்ஸோட அந்த கவர்ச்சியை பார்த்து ஏமாந்துடுறாங்க சார், வேற ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு பெரிய பெரிய பிரச்சனை நடக்கிறது. 2-3 கேட்டகரியா நம்ம பிரிச்சுக்குவோம்.
ம்
ஓகே, ஒட்டுமொத்த சொசைட்டியை 3 கேட்டகரியா பிரிச்சுக்குவோம். ஃபர்ஸ்ட் கேட்டகரி, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பத்தி எதுவுமே தெரியாம அந்த பக்கமே போகாம, இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி எதுவுமே தெரியாம அந்த பக்கமே போகாம அமைதியா இருக்கக்கூடிய ஒரு கேட்டகரி.
ம்
எப்போ போல ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட்டுட்டு ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஒரு அளவுக்கு அமௌண்ட் சேர்ந்ததுக்கு அப்புறம் எடுத்து ஊருக்கு ஒதுக்குமா 4 சென்ட் வாங்கிட்டு அவனோட லைஃப் ஸ்டைலை முடிஞ்ச அளவுக்கு மெயின்டைன் பண்றக்கூடிய ஒரு சொசைட்டி. ஓகே, இந்த சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த லைஃப் ஸ்டைல் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே தான் இருக்கும்.
ம்
இந்த சொசைட்டில என்ன ஒரு பிரச்சனை வரும்னா, ஏதாச்சும் ஒரு ஜென்ரேஷன்ல ஏதாச்சும் ஒரு பெரிய செலவு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நான் அந்த செலவு அப்படி ஒரு செலவு பார்த்துருக்கேன், நான் கண்ணில் பார்த்துருக்கேன். என்னுடைய ரிலேட்டிவ் இல்லை, இந்த மாதிரி ஒரு போயிட்டு இருக்கிற ஒரு ஜென்ரேஷன் ஒரு ஆக்சிடென்ட்ல அவங்க அப்பா சிரமப்படவும் அதோட அந்த ஃபேமிலி கொலாப்ஸ் ஆயிருது, அந்த ஸ்டேட்டஸ் அப்படியே டம் ஆகுது, அதுக்கப்புறம் எழுதி வர முடியல. அப்போ இந்த கேட்டகரி இந்த பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஸ்மூத்தா போயிட்டு இருக்க வரைக்கும் அந்த லைஃப் ஸ்டைல் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. இது ஒரு கேட்டகரி வச்சுக்கோ. இன்னொரு கேட்டகரி ரொம்ப ஆர்வமான ஒரு கேட்டகரி. அதை இதையும் பண்ணி ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணி அடுத்த தலைமுறைக்கு போகணும், இல்லை அடுத்த தலைமுறைக்கு போகணும் அப்படிங்கிறது. இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க தான் நிறைய பேர் என்னன்னா, அது எங்க இன்வெஸ்ட் பண்றது, எதுல போடுறது, ஸ்டாக் மார்க்கெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி புரிதல் இல்லாம ஏதோ ஒரு ஃப்ராட் ஆப்லயோ இல்ல எவனோ ஒருத்தர் கால் ஃபோன் பண்ணி 10% தரேன்னு சொன்னாலோ அங்க போய் மாட்டி முழிச்சு விட்டுறாங்க. இதுக்கப்புறம் மூணாவது ஒரு கேட்டகரி இருக்கு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இவங்க இதெல்லாம் நம்ப மாட்டாங்க. இவங்களுக்கும் மார்க்கெட்டை அடுத்த கட்டத்துக்கு சம்பாரிச்சு லைஃப் ஸ்டைல் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு ஆசை இருக்கும். பட் வந்து இவங்களா படிச்சு முன்னேறி இல்ல அந்த கேட்டகரி தான். பட் இவங்க என்னன்னா ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ள போறாங்கல்ல, ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன்ல உள்ள வர்றாங்கல்ல, எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாம மாட்டிக்கிறாங்க. அப்போ செபி சொல்லக்கூடிய 93% எங்க நடக்குதுன்னா இந்த 3 கேட்டகரியிலுமே முடிஞ்சு போயிருது. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஓரளவுக்கு இதுதான் மார்க்கெட்டு, இதுதான் இதுன்னு தெரிஞ்சுட்டு மார்க்கெட்ல இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண ட்ரை பண்றாங்க இல்லையா, அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய இஷ்யூ தான் இந்த பிஹேவியர் இஷ்யூஸ்.
இவங்க அதை கரெக்ட் பண்ணிட்டாலே போதும் அளவுக்கு அதை சமாளிச்சு வெளியே வந்துடலாம்.
இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க ஏதாவது கிளாஸ் மாதிரி கத்துக் கொடுக்குறீங்களா சார்?
இல்ல, நான் எஜுகேஷன் அப்படிங்கிறது தொடர்ந்து 20 வருஷமா ப்ரொவைட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும்.
Super sir.
Okay, stock மார்க்கெட்டை பத்தின வகுப்புகள், மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பத்தின வகுப்புகள் வந்து பல வருஷமா எடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ வந்து இந்த என்ட்ரி ஆப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எடிடெக் பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் அந்த கிளாஸ்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் இந்த வகுப்புகள் எடுக்க எடுக்கத்தான் கேள்விகள் நிறைய வர வரத்தான் நம்மளை நம்ம வளர்த்திக்க முடியும். அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செயல்பட முடியும். ஸோ அது தொடர்ந்து பண்ணிட்டு தான் சார்.
இப்போ நிறைய விஷயங்கள் நீங்க சுட்டி காட்டுனீங்க. இந்த financial literacy அப்படிங்கிற ஒரு விஷயம் சார். அதாவது நம்ம நிறைய விஷயங்களை மாணவர்களுக்கு பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். பெற்றோர்கள் உண்டியல் வாங்கி கொடுத்து சேமிப்புனா என்னங்கிறத எல்லா குடும்பமும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கூட நம்ம பார்க்குறோம். ஸோ ஆனால் இன்னுமே ஒரு ஒரு நிதி மேலாண்மை, ஒரு பணத்தை எப்படி கையாள்வது, கடன் மேலாண்மை எப்படி, இன்னும் இந்த காலத்து பசங்களுக்கு செக்கு இன்னும் ஃபில் பண்ண தெரியறதில்ல. நிறைய அந்த குளறுபடிகள் அவங்களுக்குள்ள இருக்கு. இது நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னுமே வந்து கல்வி நிலையங்கள் இதெல்லாமே இன்னும் வந்து மேம்படுத்தணும், சொல்லி கொடுக்கணும், இன்னும் சேர்த்துக்கணும் சிலபஸ்ல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை சார், நீங்க முனியெல்லாம் உண்டியல கொடுத்து பணம் சேமிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்தல ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதுதான் இந்த பிரச்சனையே.
Correct, correct.
Okay, பணத்தை கொண்டு போய் பத்திரமா,
நம்ம ஃபர்ஸ்ட் டச் பண்ணது அதுதான், சேவிங்ஸ் கொண்டு போய் பணத்தை அப்படியே போட்டோம்னா அப்படியே கிடக்கு அப்படின்றது.
ஆமா பத்திரமா பத்திரமா எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ ஆ கரெக்ட்.
அதை வச்சு என்ன பண்றது? ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பணம் வந்து பணங்கிறது இன்னைக்கு கோல்டு இல்லை, அது ஒரு வெறும் பேப்பர். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நாட்டோட பொருளாதாரத்தை பொறுத்து அந்த பேப்பரோட வேல்யூ மாறும். இன்னைக்கு இந்தியாவோட பொருளாதாரம் நல்லா இருக்கா, 88 ரூபாயில நம்ம ஒரு டாலர் ரேட்டு பார்க்கலாம். இந்தியாவோட பொருளாதாரம் இன்னும் கொஞ்சம் மோசமாயிருச்சா, அந்த பணத்தோட மதிப்பு ஒரு டாலருக்கு அகேன்ஸ்டா 120 ரூபா போயிடும்.
ம்.
அப்படியே எல்லாம் இருக்க போறது இல்லை. பணத்தை அப்படியே கொண்டு போய் பீரோக்குள்ள வச்சிருந்தாலும் அதுல எல்லாம் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இன்னைக்கு எஜுகேஷன் அங்கதான் அதை நோக்கி நகர்ந்திருக்கான இல்லை. இன்னுமே financial literacy அப்படிங்கிற பேர்ல அதே உண்டியல் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பணத்தை எப்படி ஸ்பெண்ட் பண்ணணும், அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுக்கு அடுத்த தளம். அதை நோக்கி இன்னைக்கு இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டம் போயிருச்சா அப்படின்னு எல்லாம் எனக்கு தெரியல. அந்த மாதிரி என்னோட குழந்தைங்க போற ஸ்கூல்லயோ இல்லை என்னோட ஃப்ரெண்ட்ஸ் போற குழந்தைகள் ஸ்கூல்லயோ நான் அந்த மாதிரி பார்த்தது இல்லை. இல்லை நம்ம பொதுவா நம்ம பார்க்கக்கூடிய எந்த ஸ்கூல்களையும் அந்த மாதிரி இருந்ததும் கிடையாது.
ம். இல்ல.
அப்போ என்ன கொண்டு வரணும், என்ன ஸ்கூல் எஜுகேஷன் சிஸ்டத்துல இருந்து என்ன கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா, முதல்ல அவனுக்கு பொருளாதாரம்னா என்னன்னு புரியணும்.
ம்.
லா ஆஃப் டிமாண்ட் என்னன்னு தெரியணும். ஒரு பொருளுக்கான டிமாண்ட் அதிகரிக்கும் பொழுது அந்த பொருளுக்கான விலை அதிகரிக்கும் அப்படிங்கிறது தெரியணும். அப்படி பொருளுக்கான விலை அதிகரிச்சுட்டே இருந்ததுன்னா ஒரு காலகட்டத்துல அந்த பொருள் வாங்க முடியாத அளவுக்கு ஒரு விலை உச்சத்துக்கு போய் முடிஞ்சிருக்கிறது தெரியணும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு மக்கள் தொகை இருக்குல்ல, மக்கள் தொகை என்ன ஆகுது, டெய்லி இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கா?
ஆமா. ஆமா, ஆமா.
ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் குறைஞ்சு 150 160 குழந்தைகள் பிறக்குதா, இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. உலக அளவுல நிலப்பரப்பு இன்க்ரீஸ் ஆகுமா?
ஆகாது.
ஆகாது. வருஷ வருஷம் கடல் அரிப்பு அது அதுன்னு சொல்லிட்டு கம்மி ஆயிட்டு தான் போயிட்டு இருக்கு.
ஆமா.
அப்படி பார்த்தா மக்கள் தொகை டெய்லி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு, நிலம் கம்மியாயிட்டே இருக்குன்னா as per the law of demand daily இடத்தோட விலை ஏறிட்டே இருக்கணுமா இல்லையா?
கரெக்டு.
ஒவ்வொரு நாளும் ஒரு கோயம்புத்தூர்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு குழந்தை பிறந்ததுன்னா இடத்தோட விலை கோயம்புத்தூர்ல ஒரு சென்ட்டுக்கு 150 ரூபா ஏறணும். அதுதானே லா ஆஃப் டிமாண்ட். மக்கள் தொகை அதிகரிக்க இடம் தேவைப்பட்டுட்டே இருந்திருக்கும்.
ஆமா.
ஆனா அப்படியே நடந்து என்ன ஆகும்? என்ன ஆகும்னா இந்த இடத்தோட விலை லா ஆஃப் டிமாண்ட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்னா இடத்தோட விலை உச்சத்தை தொட்டுரும். அப்ப யார் வாங்குவா? சொசைட்டி ஒட்டுமொத்த பொருளாதாரமும் ரெண்டா பிரிஞ்சிடும். ஒருத்தங்கிட்ட இடம் இருக்கும், அது ரொம்ப ஹை பேஸ்ல இருக்கும், இவனால அதை வாங்கவே முடியாம போயிடும், இவனால அதை கேப்சர் பண்ண முடியாம போயிடும். இடத்த வச்சிருக்கிறவனும் அதை காசா மாத்த முடியாது.
இப்போ அப்படித்தானே சார் நடக்குது இடத்தோட.
இதுக்கு பேர் தான் எக்கனாமிக் ஃப்ரீஸ். ஓகே, பையர்ஸ்க்கும் செல்லர்ஸ்க்கு நடுவுல மிகப்பெரிய அளவுல கேப் உருவாயிருது.
ம்.
ஒரு பொருளோட விலை ரொம்ப உச்சத்துல இருக்கிற பட்சத்துல ஒரு தராரால அந்த பொருளை வாங்கவே முடியாது. ஒரு சாராரால அந்த பொருளை வாங்க முடியாம போயிருச்சுன்னா அந்த பொருளை வச்சிருக்கிறவங்களுக்கும் அதுல இருந்து பிரயோஜனம் கிடைக்காது.
Super sir.
Okay, அவனும் வித்து காசாக்குனா தான் அடுத்தது பயன்படுத்த முடியும்.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப இந்த மாதிரி ஃப்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா இந்த ஃப்ரீஸை, இதுதான் இன்ஃபிளேஷனோட உச்சம், இன்ஃபிளேஷனோட உச்சம்.
ம் ம்.
அப்போ இந்த சூழ்நிலை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் இந்த மாதிரி சென்ட்ரல் பேங்க்ஸ் ரேட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்றது, இன்க்ரீஸ் பண்றது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஃப்ரீஸ் ஆகும் பொழுது பொருள் தன்னைத்தானே கரெக்ட் பண்ண ஆரம்பிக்கும்.
கம்மி பண்றாங்க. கரெக்டு. ஓகே.
தன்னைத்தானே இந்த பொருள் கரெக்ட் பண்ண ஆரம்பிக்கும், விலைகள் தன்னைத்தானே குறைய ஆரம்பிக்கும்.
கரெக்ட் பண்ண ஆரம்பிக்கும்.
இதுதான் ரிசெஷன்ல விலையெல்லாம் ஃபால் ஆக ஆரம்பிக்கும். இது பையர்ஸ்க்கு செல்லர்ஸும் ஈக்குவலண்டா வர்ற வரைக்கும் இந்த கரெக்ஷன் நடக்கும். இது ஒரு சைக்கிள், எக்கனாமிக் சைக்கிள். இந்த சைக்கிள் அவன் புரிஞ்சுக்கணும். சாதாரண ஒரு ஸ்கூல் எஜுகேஷன்ல இருக்கணும். ஒரு பொருளாதாரம் எப்படி இயங்குதுங்கிறது அவனுக்கு தெரியணும்.
தெரியணும்.
ஓகே, நீங்க போட்டோசிந்தசிஸ் ப்ராசஸை ஜுவாலஜியில நீங்க சொல்லித்தர்ற மாதிரி இதையும் நீங்க சொல்லித்தரணும். ஓகே, லா ஆஃப் டிமாண்ட் என்னங்கிறத அவன் காலேஜ் போய் கத்துக்கிட்டு இருக்க கூடாது. அது அப்பவே புரிஞ்சாதான் அவனுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அவன் யோசிக்கக்கூடிய சம்மந்தம் இருக்கு.
சூப்பர்.
நீங்க 12th வரைக்கும் மேக்ஸ் பிசிக்ஸ் மேக்ஸ் பிசிக்ஸ் தள்ளி விட்டுட்டு, ஆமா, அதை வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை.
மார்க்கை நோக்கியே தள்ளிக்கிட்டு இருக்குமே.
இன்னைக்கு இன்ஜினியர் ஏகப்பட்ட பேர் இருக்கான்.
A square plus B ஸ்கொயர்லாம் எனக்கு இன்னும் எங்க இடத்துல பயன்படுதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
engineer சார், நீங்க இந்த 10வது பையன் பாத்தீங்கன்னா எக்ஸாம் ஹால்குள்ள போயிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, இந்த 1 ரூபா காயினை வச்சு இப்படி ரவுண்டை போட்டு ஏ யூனியன் பின்னு கூட போட்டுக்கிட்டே இருப்பான்.
அதெல்லாம் மக்க அப்படி மனப்பாடம் பண்ணோம். <laughs> ஆமாங்க, ஆமா.
ஓகே, இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு லைஃப்ல அது எங்க பயன்படுத்தணுங்கிறது தெரியாது. எங்க பயன்படுத்த அதுக்கு அதோட சார், நீங்க பொருளாதாரத்துல அதோட பயன்பாடுகள் ரொம்ப அதிகம்.
ஓ.
பொருளாதாரத்துல ஒரு ஏ யூனியன் பி இருக்குல்ல, அதோட பயன்பாடுகள் வந்து ரொம்ப அதிகம்.
ஆ. ஆனா சொல்லி கொடுக்கப்படுறது இல்ல.
அது எங்க அவனுக்கு தெரிஞ்சதுல ரவுண்டு போட்டு நடுவுல கோடு போட்டா 5 மார்க், அவ்வளவுதான் தெரியுது. இங்க புரிதலோ அதை பொருளாதார ரீதியா அதை கொண்டு போறதோ அதெல்லாம் இல்லை. இதெல்லாம் எஜுகேஷன்ல இருந்து மாத்தணும்னா தான் அடுத்த தலைமுறை ஜெயிக்கும்.
நம்ம அப்ளை சொன்ன மாதிரி UPI transaction, okay, UPI transaction கடந்த ஆகஸ்ட்ல ஒட்டுமொத்த விசாவையும் மாஸ்டரையுமே அடிச்சிருச்சு.
சார், இதை நான் வந்து நீங்க பெருமையா சொல்றீங்க சார். இது கட்டாயத்தின் பேர்ல தானே மக்கள் மேல திணிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு. அப்படித்தானே சார்? யூபிஐல நீ வந்து ஆமா, நீங்க காசு கொடுத்து வாங்கிட்டு இருந்தோம்.
எதுங்க? டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்.
இப்போ எல்லா இடத்துலயும் அந்த யூபிஐ போர்டு வச்சு இதுல பண்ணலாம்னு சொல்லும்போது மக்கள் வந்து அதுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறாங்க. அது வந்து தெரிஞ்சோ தெரியாமலையும் அவங்க வந்து அது திணிக்கப்பட்டதாகத்தானே அது. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, யூபிஐல செலவு பண்ணா செலவு பண்றதே தெரியறது இல்லப்பா, கையில காசு வச்சு செலவு பண்ணும்போது தான் என்ன செலவாகுதுன்னா தெரிஞ்சது அப்படியே இப்ப ரியலைஸ் பண்றாங்களா சார்?
ஆமா ஆமா, ரெண்டு கான்செப்டை நீங்க யோசிக்கலாம். இப்போ குழந்தை இருக்குல்ல, ஒரு வயசு குழந்தை எடுத்துக்கோங்க.
ம்.
ஒரு வயசு குழந்தை தன்னால வந்து எடுத்தெல்லாம் சாப்பிட்றாது, ஒரு உணவை எடுத்து சாப்பிடாது.
ம், ம்.
அப்ப ஆரம்பத்துல என்ன பண்ணுவோம், நம்ம அதைய ஒரு அவங்க அம்மா அந்த ஸ்பூன்ல போட்டு ஃபீட் பண்ணும்.
ஊட்டிட்டு இருக்கோம்.
ஓகே, இந்த ஃபீட் பண்ண ஆரம்பிக்கும்.
ம். ம்.
இப்போ இந்த குழந்தைக்கு ஆரம்ப காலகட்டத்தில் என்ன தெரியாதுன்னா, அதுக்கு வயிறு நம்பிருச்சா நம்பலையா எதுவும் தெரியாது.
ரொம்ப தெரியாது.
நீங்க கொடுத்துட்டே இருக்கிற வரைக்கும் அது சாப்பிட்டே இருக்கும், ஃபுட்டு டேஸ்டா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா. ஓகே, அப்புறம் என்ன ஆகும்னா, அது கொஞ்ச நேரம் கழிச்சு வயிறு ரொம்ப வலி ஏற்றுரும், இல்லை அழுகும், What ever it is.
ம், ம், ம்.
அப்போ இதையெல்லாம் அந்த அம்மாவுக்கு கொஞ்ச நாள் ஆகணும். ஓகே, நம்ம குழந்தைக்கு இவ்வளவு கொடுத்தா தான் கரெக்டு அப்படிங்கிறது. குழந்தையும் கொஞ்சம் பெருசாகணும், நம்ம இவ்வளவு சாப்பிட்டா தான் நம்மளுக்கு கரெக்ட், இதுக்கு மேல சாப்பிட்டா வயிறு உப்பிடும், இல்லை பெருசாயிரும், அதிகமா சாப்பிட்றோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு. அப்போ இது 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 ஒரு நார்மலா இது ஒரு காலகட்டத்தை எடுத்துக்கும்ல.
ம்.
நீங்க அந்த காலகட்டத்துல தான் இருக்கீங்க. நீங்க இப்ப என்ன பண்ணிட்டீங்க, ஃபீட் பண்ணிட்டீங்க எல்லாரும் யூபிஐ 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 யூபிஐ.
ஓகே, ஓகே. ஓகே.
2015ல கேஷ் டிரான்சாக்ஷன் இந்தியாவுல வந்து 88%, ஆன்லைன்ல நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் வந்து 11% தான்.
ம். 22. ம்.
இன்னைக்கு அது அப்படியே தலைகீழா இருக்கு. இன்னைக்கு அப்படியே தலைகீழா இருக்கு.
தலைகீழ இருக்கு.
உலகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய விசா டிரான்சாக்ஷனை காட்டிலும் இந்தியாவில மட்டும் நடக்கக்கூடிய யூபிஐயோட ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அதிகம்.
ம்.
அந்த சூழ்நிலைக்கு வந்துட்டோம். இது நம்ம ஃபீட் பண்ணி விட்டாச்சு. இது இப்போ கொஞ்சம் ஓவர் ஃபீடு, சிரமங்கள் தான் இருக்கத்தான் செய்யும்.
ம். இருக்குது.
இப்போ பேச ஆரம்பிச்சிட்டான்ல, பணம் போறதே தெரியல, வர்றதே தெரியலன்னு பேச ஆரம்பிச்சிட்டான்.
ம். ஆ.
இப்போ
இன்னொன்னு பிசினஸ் பண்றவங்களும் அவங்களுக்கு நிறைய சார்ஜஸ் போடுறாங்க. நாங்க போய் கையில காசு இருந்துச்சுன்னா அன்னைக்கு பொருள் வாங்குறதுக்கு ஈவினிங் கையில காசு கொடுத்து நாங்க வாங்கிருவோம். இப்ப போய் பேங்க்ல போய் எடுக்கணும், அதுக்கு ஒரு சார்ஜஸ், நம்ம லைன்ல நிக்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்களை அவங்களும் ஃபேஸ் பண்றதாக மக்கள் கருத்தா சொல்றாங்க.
ஓகே, ரெண்டு பாயிண்ட்டை நீங்க பேசலாம். ஓகே, இது எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
ஆக்சுவலா நீங்க நார்மலா கேஷ்ல டிரான்சாக்ஷன் பண்ணாலும் டாக்ஸ் கட்டணும். ஆனா கேஷ்ல டிரான்சாக்ஷன் பண்ணும் பொழுது அந்த பணத்தை ட்ராக் பண்றதுக்கான கவர்மெண்ட் சோர்சஸ் எல்லாம் எதுவும் கிடையாது.
ம்.
அதனால நீங்க பெரும்பாலும் அந்த டாக்ஸஸை நம்ம கட்டுறதோ இல்லை அவாய்ட் பண்ணி போயிடுறதோ நம்ம நடந்துட்டு இருக்கு. ஈவன் கோல்டு கூட பில் இல்லாம எல்லாம் வாங்கிட்டு இருந்த காலகட்டங்கள் இருக்கு.
ம்.
இப்போ டிரான்சாக்ஷன் ஆன்லைன்ல புக் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா அது அக்கௌண்டபிள்குள்ள ஆயிருது.
ம்.
நம்ம அந்த டிரான்சாக்ஷன்ஸை பணம் கட்டுறோம். ஓகே, சரி, இப்போ இதனால இந்த இஷ்யூஸ் எல்லாம் வருது. இப்போ மறுபடியும் நான் பழைய மாதிரி கேஷுக்கு போயிடலாமா அப்படின்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னா, அது மிகப்பெரிய சிரமமாயிரும்ல.
Correct sir.
நீங்க என்ன பிரச்சனைனா, ஒரு 10 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய நாட்டுல எங்க பணம் போகுது, எங்க பணம் வருது அப்படிங்கிறத ட்ராக் பண்ணிடலாம்.
ம்.
நம்மால் எதுக்கு எடுத்தாலும் அமெரிக்காவிலேயே இன்னும் யூபிஐ வரலப்பா அப்படின்னு பேசுவோம்.
ஆ. ம்.
அங்க என்ன மக்கள் தொகை இருக்கு, இங்க என்ன மக்கள் தொகை இருக்கு? சரி, அப்படி பார்த்தா சைனால அதிகமா இருக்குல்ல, அங்க என்ன கண்ட்ரோல் இருக்கு, இங்க என்ன கண்ட்ரோல் இருக்கு? அங்க நீங்க சிசிடிவி இல்லாத ஒரு இடத்த பாத்திர முடியுமா? இங்கே கம்ப்ளீட் ட்ராக்ல இருக்கு.
பார்க்க முடியாது. ஆமா.
அப்போ இவ்வளோ மக்கள் தொகை இருக்கிற இடத்துல நீங்க கேஷ் டிரான்சாக்ஷனையே இன்னும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆயிட்டு இருக்குன்னா, பணம் ஒரே இடத்துல அகாமடேட் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
பணம் ஒரே இடத்துல அகாமடேட் ஆகிட்டு இருக்கும். எங்க அகாமடேட் ஆகுதுங்கிறது தெரியாது, எங்க அந்த கேப் விழுகுதுன்னு தெரியாது, ட்ராக் பண்ண முடியாது. அப்ப உடனே அடுத்த கேள்வி என்ன வரும்னா, இப்ப மட்டும் என்னமோ எல்லாருமே வளர்றாங்களா, இப்போ பணம் ஒரே இடத்துல அகாமடேட் ஆயிட்டு. ஆனா இது உங்களுக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, நீங்க கேள்வி கேட்கறீங்கல்ல, பணம் எங்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியுது இல்ல, நீங்க ஒரு ட்ராக் வைக்கிறீங்க, உங்களால ட்ராக் பண்ண முடியுது இல்ல, இவங்ககிட்ட தான் பணம் இருக்கு.
ஆ. தெரியுது.
சமீபகாலமா எல்லாமே பேசுவாங்க, இந்தியாவோட ஒரு 50% சொத்து மதிப்பு வெறும் 21 நபர்கள்ட்ட தான் இருக்கு. அது எப்படி தெரிஞ்சுது? எல்லாமே அவன் எல்லாமே கேஷாவே வச்சுக்கிட்டு இருந்தானே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா?
ம்.
அவன் அக்கௌண்ட்ல வைக்கிறதானே உங்களுக்கு தெரியுது. அப்போ இது ஆட்டோமேட்டிக்கா கொஸ்டின்ஸ் உங்களால ரைஸ் பண்ண முடியுது இல்ல. இந்த கொஸ்டின்ஸ் இன்னும் வலுவாக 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 இந்த சிஸ்டம் ரெடி ஆயிரும்.
சூப்பர்.
இந்த சிஸ்டம் ரெடியாக ஆரம்பிச்சிடும்.
ம்.
இந்த ஒரு ஜென்ரேஷன் அடி வாங்கத்தான் செய்யும்.
செய்யும்.
இந்த ஜென்ரேஷன் ஸ்டாக் மார்க்கெட்ல அடி வாங்கும், இந்த ஜென்ரேஷன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல எதை போடுற அடி வாங்கும், இந்த ஜென்ரேஷன் ஏமாறும், இந்த ஜென்ரேஷன் புலம்பும், இந்த ஜென்ரேஷன் யூபிஐ கம்ப்ளைண்ட் சொல்லி எல்லாம் சொல்லும். இன்னும் 2 ஜென்ரேஷன் தாண்டணும்.
Super sir.
இங்கே 2 ஜென்ரேஷன் தாண்டணும் ட்ராக்குக்குள்ள இதெல்லாம் வரணும்னா.
ம்.
பாதிக்கப்பட்டது நம்ம இங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான்.